சர்வாதிகாரி ஹிட்லர் ஆரிய தூய்மைவாதத்தோடு பல மக்களை வந்து கொன்று குவித்தாரு அப்படிங்கறது நமக்கு தெரியும். அதன் பிறகு ரஷ்யாவை எதிர்கொள்ள முடியாம அவர் சூசைட் பண்ணிக்கிறாரு. ஹிட்லருடைய வாதம் என்ன அப்படின்னா, அவர் தன்னை ஆரிய இனத்தைச் சேர்ந்தவர், உலகத்திலேயே ரொம்ப தூய்மையான இனத்தவர்கள், இனக்கலப்பே இல்லாதவர்கள், ஒரு காலத்தில் இந்த பூமியையே கட்டி ஆண்டவர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட இன தூய்மைவாதம் பேசி பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தவர். ரஷ்யாவை எதிர்கொள்ள முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப சொல்ல போற விஷயம் ஹிட்லருக்கு முன்னாடியே தெரிஞ்சா அதுக்கு முன்னாடியே கூட அவர் செத்து போயிருந்தாலும் செத்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் எந்த இனமும் தூய்மையான இனம் கிடையாது. இதற்கு முன்னாடியும் சரி இதற்கு பிறகும் சரி இனக்கலப்பு இல்லாத மக்கள் அப்படிங்கறது இருக்கவே முடியாது அப்படிங்கறதான் வரலாற்று ஆய்வாளர்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்கிறார்கள். ஆரிய தூய்மைவாதம் பேசினார் இல்லையா ஹிட்லர். ஆரியர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிமு ஐந்தாயிரம் ஆண்டு வாக்கில் காக்கேசியர்களுக்கும் ஸ்டெப்பி புல்வெளியில் இருந்த வேட்டையாடிகளுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த எம்னையான்னு சொல்லப்படுகின்ற ஆரிய மக்கள். அப்போ இனவாதம் பேசுவது, தூய்மைவாதம் பேசுபவர்கள் எந்த அளவிற்கு அயோக்கியத்தனமானவர்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.